ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இக்கால அமைப்பு. இரண்டாம் திருச்சுற்று ராஜமகேந்திரன் திருவீதி தொடர்கிறது. சேனை முதலியார். வடகிழக்கு மூலையில் திறந்த வெளியில் ஒரு கோயில் உள்ளது. நம்பெருமாளின் படை தளபதியான சேனை முதலியார் என்னும் விஸ்வக்சேனர் கோயிலாகும் இது. இக்கோயிலுள் அனுமனும் விபீஷணனும் உற்சவ திருமேனிகளாக விளங்குகின்றனர்.
ஸ்ரீரங்கா ரங்கா
இச்சேனை முதலியார் விழாக்காலங்களில் நகர சோதனைக்கு திருவீதிகளில் எழுந்தருளுவார். தாயார் கோயில் சென்று மண்ணெடுத்தல் திருமுலை சடங்கிலும் இவர் எழுந்தருளுவார். அர்ஜுன மண்டபம். சேனை முதலியார் சந்நிதிக்கு நாலடி பக்கத்தில் கிழக்கு புறத்தில் அர்ஜுன மண்டபம் உயர்ந்த பகுதியாகவும் கிளி மண்டபம் சற்று தாழ்ந்த பகுதியாகவும் தென்வடலாக அமைந்துள்ளன. விஜயநகர மன்னனான மல்லிகார்ஜுன் இம்மண்டபத்தை கட்டினார் என்று கோயிலொழுகு கூறுகிறது.
ஸ்ரீரங்கா ரங்கா.
மார்கழி திங்களில் நடைபெறும் இக்கோயிலின் பெருவிழாவான வைகுண்ட ஏகாதசி திருநாளின் முற்பகுதியான திருமொழி திருநாளின் போது இம்மண்டபத்தில் பத்து நாள்கள் பெருமாள் எழுந்தருளுவார். ஸ்ரீராம நவமி அன்றும் கார்த்திகை திங்களில் நடைபெறும் கைசிக ஏகாதசி அன்றும் இம்மண்டபத்தில்தான் பெருமாள் எழுந்தருளி விழா காண்பார். கல்வெட்டுகள் இம்மண்டபத்தை சித்திர மண்டபம் என்று குறிப்பிடுகின்றன.
சேரகுலவல்லி நாச்சியார். இம்மண்டபத்தின் வடமேற்கே சேரகுலவல்லி நாச்சியார் சந்நிதி உள்ளது. இவர் சேர மன்னனின் மகளாவார். பெருமாளிடம் மனம் பற்றி அவரோடு ஐக்கியமாகிவிட்டார் என்று கூறுவர். அரங்கனின் எட்டு தேவியருள் இவர் ஒருவர். இச்சந்நிதி கிழக்கு நோக்கி உள்ளது. ஸ்ரீராம நவமி அன்று நம்பெருமாளுடன் இத்தேவி எழுந்தருளி விழா காண்பார். துலுக்க நாச்சியார். வடகிழக்கு மூலையில் ஒரு தனி அறையில் சாந்து நாச்சியார் எனும் துலுக்க நாச்சியார் சுவரில் சித்திரமாக எழுதப்பட்டுள்ளார். இவர் தில்லி பாதுஷாவின் திருமகளாவார். பெருமாளிடத்தில் பக்தி பூண்டு உயிர் துறந்தவர். மார்கழி திருமொழி திருநாளின் போதும் கைசிக திருநாளின் போதும் பெருமாள் இவர் பொருட்டு இவ்விடத்தில் படியேற்ற சேவை காண்பார்.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
ரேவதி மண்டபம். அர்ஜுன மண்டபத்திற்கு எதிர்நோக்கியுள்ள மண்டபம் ஒன்று உண்டு. இதை ரேவதி மண்டபம் என்பர். திங்கள்தோறும் ரேவதி நட்சத்திரத்தன்று பெருமாள் மண்டபத்தில் திருமஞ்சனம் காண்பார். அரங்கநாதரின் திருநட்சத்திரம் ரேவதியாகும்.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
கிளி மண்டபம். தாழ்ந்த பகுதியான கிளிமண்டபத்தில் உள்ள கூண்டுகளில் கிளிகள் உள்ளன. ஆண்டாள் நாச்சியார் கூண்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும் என்று கூறியது போல இக்கிளிகளும் ரெங்கா ரெங்கா என்று அழைத்து கொண்டிருக்கும். இது ஒரு கிளியினாலேயே இக்கோயில் கண்டுபிடிக்கப்பட்டது என்னும் புராண கதையினை நினைவுபடுத்துகிறது. இப்பொழுது கூண்டுகள் உள்ளன, கிளிகள் இல்லை. இம்மண்டபத்தை புதுப்பித்தவர் திருமங்கை மன்னர் என்று கோயில் ஒழுகு கூறுகிறது. மண்டபத்தின் கடைசியில் தென்கிழக்கு மூலையில் கிருஷ்ணன் சந்நிதி உள்ளது. அங்கு கிருஷ்ணனுடன் தேவகி, வசுதேவர், ரோஹிணி போன்றோர் வீற்றிருக்கின்றனர். கிருஷ்ணனுக்கு கொடுப்பதற்காக வசுதேவர் ஒரு கரத்தில் பார்க்குடத்தையும் மற்றொரு கரத்தில் பாலாடையையும் வைத்திருப்பது அழகிய காட்சியாகும். கிருஷ்ண ஜெயந்தி திருநாளன்று இங்குள்ள கிருஷ்ணர் புறப்பட்டு விழா காண்பார். திருவேங்கடமுடையான். கிளிமண்டபத்திலிருந்து இறங்கி வந்தால் கண்ணாடி பதித்த இடம் தோன்றும். பெருமாள் புறப்பாட்டின் போது இக்கண்ணாடியில் அவர் உருவத்தைக் கண்டு பொதுமக்கள் மகிழ்வர். அதையடுத்து சுவரில் சித்திரமாக திருவேங்கடமுடையான் தீட்டப்பட்டுள்ளார். இப்படம் இங்கு இடம்பெற்றதன் வரலாறு ஒன்று உண்டு.
பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் அரங்கனைத் தவிர வேறு எவரையும் பாடமாட்டேன் என நிச்சயித்து, அரங்கனை பாடும் வாயால் குரங்கினை பாடுவேனோ என்று கர்வத்துடன் சொன்னதாகவும், அதனால் கோபமுற்ற திருவேங்கடவன் அவருக்கு கண்ட நோயை, அதாவது கழுத்து நோயை கொடுத்ததாகவும், அந்நோய் தீர அப்பெருமான் மீது திருவேங்கடமாலை பாடியதாகவும் கூறுவர். பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கு திருவேங்கடமுடையான் இவ்விடத்தில் காட்சி அளித்ததாகவும் அதை குறித்து வண்ணச்சித்திரமாக இங்கு தீட்டப்பட்டுள்ளதாகவும் கருதப்படுகிறது. இவ்விரண்டாம் சுற்றில்தான் வைகுண்ட ஏகாதசியின் திருவாய்மொழி திருநாளின் போது, அதாவது இராப்பத்தின் போது வீணை ஏகாந்தத்தில் ஒலிக்க பெருமாள் கோயிலுள் எழுந்தருளுவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசூநாம சம்வத்சரே उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे पौर्णमावास्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.